வணக்கம். செல்வகுமாரின் முற்பகல் பதினோரு மணி முப்பது நிமிட ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஏழு செவ்வாய்க்கிழமை. நேற்று ஆந்திர பகுதியிலிருந்து தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களின் வடக்கு பகுதி வரைக்கும் வெளுத்து வாங்கிய மழை, விடிய விடிய கொட்டி தீர்த்த மழை. பல இடங்களிலே மின் விநியோகம் பாதிக்கும் அளவிற்கு காற்றுடன் கனமழை பொழிவு. நீண்ட கால அறிக்கையில் அறிவித்தபடி கடுமையான இடி மின்னல். தேன்கனி கோட்டையில் அடுத்தடுத்த தென்னை மரங்களில் ஒரே நேரத்தில் மூன்று மரங்களில் தீப்பிடித்தது. ஒரு மரத்தில் தான் இடி தாக்குன்னு பேர், ஒரே நேரத்தில் அந்த தோப்புக்கே பாதிப்பு. ஆக ஏற்கனவே கார்பன் வாயுக்கள், கார்பன் தூசு, மாசு எல்லாமே ஆசியாவில், ஒட்டுமொத்த ஆசியாவில் இருக்கக்கூடியது எல்லாமே இந்தியாவில் குவிகிறது, சீனாவில் குவிகிறது காற்றின் காரணமானு சொல்லியிருந்தோம். அதன் காரணமாகத்தான் இந்த இடிமின்னல். மழை வந்தாலே கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையிலும் சரி அதிகமான இடி இருக்கும். கோடையில் அதிக இடி இருக்கும். இதை விட இமயமலை ஒட்டி தென்மேற்கு பருவமழை முன்னேறும் பொழுது மிக கடுமையான இடி இருக்கும். இடியினால் உயிரிழப்புகள் ஏற்படும் பீகாரில். இதெல்லாம் ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். ஏற்கனவே அதாவது அலை எழுச்சி ஏற்படும் என்று ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்த நிலையில் ஐந்து ஆறு தேதிகளில், அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதியிலிருந்து எழுந்து வரக்கூடிய அந்த அலை மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதியிலையும் இலங்கைக்கு கிழக்கு புறமாக சென்று கொல்கத்தா வரைக்கும் அலை எழுச்சி ஏற்படுத்தியது. இதை நாம் எச்சரிக்கையாக படம் வரைந்து காட்டியிருந்தோம். அரசும் முன்னெச்சரிக்கையாக கடலுக்குள் இறங்காமல் எச்சரிக்கை கொடுத்திருந்ததை மீறி கன்னியாகுமரியில் நாகர்கோவிலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பகுதியில் குளிக்க சென்ற மருத்துவம் முடித்த மாணவர்கள் ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நேற்றைக்கு மொத்தம் எட்டு பேர்கிட்ட கடல் அலையில் சிக்கி உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே இது எதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம சொல்கிறது எல்லாமே அலை எழுச்சி எச்சரிக்கை ஏற்கனவே கொடுத்துருந்தோம். இடி மின்னலுக்கு ஏற்கனவே கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். அதுக்கான முன்னெச்சரிக்கை ஏற்கனவே கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் ஒரு முறைக்க இன்றைய வானிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த வங்கக்கடல் ஓரத்தில் உயரழுத்த காற்று, குளிர் காற்றும், வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காற்றும் வங்கக்கடல் ஓரத்தில் இணைகிறது.
அதாவது வடகிழக்கு மாநில வங்கக்கடலோரம் தொடங்கி மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் வங்கதேசம் உள்ளிட்ட பகுதிகள் தொடங்கி ஒடிசா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு, புதுச்சேரி. புதுச்சேரி கூட பெருசாக எந்த பாதிப்பும் இன்றைக்கு இல்லை. தமிழ்நாடோட வடகடலோரம் வரைக்கும், சரியாக சொல்லப்போனால் வடகடலோரத்திற்கு உள்பகுதி, திருவள்ளூரோட திருத்தணி பகுதி, காஞ்சிபுரம் பகுதி, காஞ்சிபுரத்தோட உள்பகுதி வரைக்கும் இன்றைக்கு இடிமழை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாலையில் ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம் விஜயவாடா இடைப்பட்ட பகுதியில் தொடங்கக்கூடிய மழை அது ஒருபுறம் தெற்கு நோக்கி படிப்படியாக முன்னேறி வந்து, அதாவது விசாகப்பட்டினம் ஸ்ரீகாகுளம் பகுதியிலிருந்து கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள், கிருஷ்ணா மற்றும் குண்டூர், பிரகாசம், நெல்லூர் மாவட்டங்கள் வந்து இறுதியில் தமிழ்நாட்டை அடையும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருவள்ளூர் முதல் திருப்பத்தூர் வரைக்கும் அந்த மழைப்பொழிவு தான் திருவண்ணாமலையெல்லாம் கொடுத்துட்டு கிருஷ்ணகிரியெல்லாம் கொடுக்கும். இதனிடையே இன்றைக்கு மாலையே திண்டுக்கல், திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, மேலும் தேனி, விருதுநகர் மாவட்ட பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதி, திருநெல்வேலி தென்காசி மாவட்ட பகுதிகள், திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட வால்பாறை பகுதி, இங்கெல்லாம் மழைப்பொழிவை தொடக்கி அது ஒரு பக்கம் முன்னேறும். தென் மாவட்டங்களில் தொடங்கும் மழையும் ஆந்திர பகுதியிலேருந்து தொடங்கும் மழையும் எல்லாமே மத்திய மாவட்டங்களில் வந்து இணையும். அதாவது கரூர், திருச்சி, நாமக்கல், ஈரோடு இந்த பகுதிகளில் எல்லாம் ஒன்றிணைந்து நீலகிரி மாவட்டத்திற்கு பொழிந்து ஈரோடு பொழிந்து நாளை அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் நீடிக்க வாய்ப்பிருக்கிறது. கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி தஞ்சாவூரோட மேற்கு பகுதி வரைக்கும் எட்டலாம். பெரம்பலூர் மாவட்டம் கூட எட்டலாம் எட்டலாம் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் எட்டலாம். கள்ளக்குறிச்சி கண்டிப்பாக எட்டும். விழுப்புரம் மாவட்டம் வடக்கு பகுதி எட்ட வாய்ப்பு. திருவண்ணாமலை பரவலாக கிடைக்கும். காஞ்சிபுரம் பரவலாக கிடைக்கும். காஞ்சிபுரம் கடலோரம் தவிர்த்து, கடலோரம் தவிர்த்துனா செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதி தவிர்த்து, காஞ்சிபுரம் கடலோரம் கிடையாது. காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தின் ஒட்டியுள்ள பகுதிகள் தவிர்த்து, கிழக்கு பகுதி தவிர்த்து, கிழக்கு பகுதிக்கும் வர வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சென்னை மாநகரத்திற்கே நாளை அதிகாலை காலையில் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி உறுதி. திருவள்ளூருக்கு வாய்ப்பு அதிகம். பழவேற்காடு வந்து அது சென்னை மாநகரத்துக்கு கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது உறுதி இல்லை சென்னைக்கு. ஆனால் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூருக்கு மேற்கே உறுதி. காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புதூருக்கும் வாய்ப்பு அதிகம். அந்த மழைப்பொழிவு பெங்களூரு வரைக்கும், மங்களூரு, மற்றும் ஓசூர், தேன்கனிக்கோட்டை உட்பட அஞ்சட்டி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் மற்றும் பொம்மிடி பகுதிகள் உட்பட திருவண்ணாமலை மாவட்டத்தின் சாத்தனூர் அணைக்கட்டு, திருவண்ணாமலை, செங்கம் உட்பட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம் உட்பட, அதேபோல் ஒட்டுமொத்த சேலம் மாவட்டத்தின் பகுதிகள், ஒட்டுமொத்த நாமக்கல் மாவட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்ட பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி முதல்ல, ஈரோடு மாவட்டம் பகுதிகள் வடக்கு பகுதி முதல்ல, அப்புறம் தெற்கு பகுதி, அடுத்து திருப்பூர் பகுதி, கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் மாநகருக்கும் வாய்ப்பு இருக்குது. நாளை நூறு சதவீதம் உறுதி கோயம்புத்தூர் திருப்பூருக்கு. பாலக்காட்டு கணவாய்க்கு இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை நூறு சதவீதம் உறுதி. எட்டாம் தேதி தான் கூடுதல் பரப்பிலே கொடுக்கும். ஆக இன்றைய மழைப்பொழிவு கர்நாடக, கேரள, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நாளை அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவு தொடரும் வட உள் மாவட்டங்களில், குறிப்பாக திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்கள்லாம், ஈரோடு, நீலகிரி இந்த பகுதியெல்லாம், நாமக்கல் வடக்கு பகுதி இதெல்லாமே நாளை அதிகாலை வரை மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. நாளை எட்டாம் தேதி மாலை இரவு கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி வரைக்கும் எட்டும். ஒன்பது பத்து தேதிகளில் கடலோரமும் எட்டிவிடும். பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைஞ்சு தேதிகள்லாம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு தென்கடலோரத்திற்கு உறுதி. உங்கள் மாவட்டத்திற்கு உறுதியாக மழை தாமதம் ஏற்படும் பட்சத்தில் பதினைந்து தேதிக்குள் ஒரு மழைப்பொழிவாவது கடலோரம் எட்டி பிடித்து கொடுத்துவிடும். ஆக அதிகபட்ச வாய்ப்பு பதினான்கு, பதினைந்து தேதி. ஆக இன்றைய விட நாளை பரப்பில் கூடும். ஏழாம் தேதி விட எட்டாம் தேதி பரப்பில் கூடும். எட்டாம் தேதி விட ஒன்பதாம் தேதி பரப்பில் கூடும். ஒன்பதாம் தேதி விட பத்து பரப்பில் கூடும். இப்படி பதினான்கு பதினைந்து பரவலாகும். வங்க கடலோரத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும் பதினாலு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் கொடுக்கும். அந்த நேரத்தில் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே இருந்து கொண்டிருக்கும் மழை. இது கோடை மழை, ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். பெய்யும் இடத்துல கனமழையாக இருக்கும், காற்றுடன் இருக்கும், இடியுடன் இருக்கும், அருகிலேயே குறைவாக இருக்கும், அருகிலேயே ஒதுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்தவித வலுவான நிகழ்வு, பரவலான நிகழ்வு எதுவும் இல்லை. வெப்ப சலனம், காற்று சுழற்சி, வெப்பம் எங்கே அதிகமாக இருக்கிறதோ, எங்கே வெற்றிடம் இருக்கிறதோ அங்கே தான் ஓடி ஓடி போய் காற்று குவியும், அங்கே தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மழைப்பொழிவு மாவட்டத்தின் பெயரை அறிவிக்கலாமே தவிர அந்த மாவட்டத்தில் எந்த இடத்தில் எந்த இடத்தை ஒதுக்கும், எந்த இடத்தில் பெய்யும் என்பதை சரியாக சொல்ல முடியாது. ஆனால் பரவலாக பெய்யக்கூடிய நாள் எட் எட்டாம் தேதிக்கு மேல் பதினைந்து பதினாறு தேதிக்குள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு பொழிந்துவிடும். ஆனால் சில இடங்களிலே அடிக்கடி தினசரி பெய்யும். சில இடங்களிலே இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை, சில இடங்களிலே மூன்று நாட்களுக்கு ஒரு முறை, சில இடங்களிலே வாரம் ஒரு முறை. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி மழை வந்தாலும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது வாரம் ஒரு முறையாவது ஒரு இடத்துல மழைப்பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. மே மாத இறுதிக்குள் ஓரிரு நாள் கடலோர மழைப்பொழிவு கொடுப்பதற்கு அதிக சாதகம்.
வங்கக்கடலிலே இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகளில் உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வு அப்பால் செல்லும் என்பதனால் வெப்பசலன இடி மழைப்பொழிவு கடலோர முறைக்கு வந்து கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வெயிலை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு இருந்த வெயில் இன்றைக்கு இருக்காது, இன்றைக்கு இருக்கும் வெயில் நாளைக்கு இருக்காது. படிப்படியாக குறைந்துவிடும். பத்தாம் தேதிக்கு மேல் மிகவும் குறைந்துவிடும். பதினான்காம் தேதி தொண்ணூற்றைந்து, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தெட்டுக்குள் தான் இருக்கும். நூறு டிகிரிக்குள் தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும் பதினாலு, பதினைந்து தேதியெல்லாம். ஆகவே படிப்படியாக வெப்பம் குறைந்துவிடும். நேற்றை விட இன்றைக்கு வெப்பம் குறைந்துவிடும். நாளை மிகவும் குறைந்துவிடும் என்ற நம்பிக்கை வேண்டும். அனல் குறைந்து புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். அனல் மட்டும்தான் போகும், வெப்பம் போகும், வெயில் போகும். ஆனால் புழுக்கமும் வியர்வையும் இருக்கும். புழுக்கம் வியர்வைக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்கும். மீண்டும் அறிவிக்கிறேன், ஒட்டுமொத்த வங்கக்கடலோர மாநிலங்களில் இன்றைக்கு மாலை மழைப்பொழிவு கொடுக்கும். ஆந்திர பகுதி மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலையில் சென்னை, திருவள்ளூர் உட்பட ஆந்திர எல்லையோர மாவட்டங்களை நெருங்கி வரும். திருவள்ளூர் மேற்கு மற்றும் காஞ்சிபுரம் மேற்குக்கு உறுதி. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கு திருவண்ணாமலை நூறு சதவீதம் உறுதி. கிருஷ்ணகிரி, தருமபுரி நூறு சதவீதம் உறுதி. அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள் நூறு சதவீதம் உறுதி. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் பரவலாக கூடுதல் மணி நேரம் காற்றுடன் ஆலங்கட்டி மழை, கனமழை பொழிவு இருக்கும். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த அறிக்கை மாலை சந்திப்போம். நன்றி.